விவசாய நண்பர்களுக்கு வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்க்கும் பொழுது, இந்த புதுசாக விவசாயிகளுக்கு ஒரு அட்டை கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லி ஒரு வீடியோ போட்டிருந்தோம் இல்லையா? அது பயங்கரமான ரீச் ஆகிட்டு இருக்கு. பட் அதே டைம் விவசாயிகளுக்கு ஏகப்பட்ட கேள்விகள் வருது. ஓகேங்களா? அந்த கேள்விகள் என்னென்ன, அந்த கேள்விகளுக்கான பதில்கள் என்னென்ன அப்படிங்கிறத அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். முதல்லயே அது என்னென்ன கேள்விகள் அப்படிங்கிறத சொல்லிடுறேன். ஓகேவா? நிலம் விண்ணப்பதாரின் பெயரில் இருக்கணுமா அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டிருக்காங்க. கூட்டு பட்டாவாக இருந்தால் நம்ம வந்து பதிவு செய்ய முடியுமா அப்படின்னா, என்னால் முகாமில் வர முடியல, வேறு ஏதாச்சும் ஒரு முறையில் பண்ண முடியுமா அப்படின்னு கேட்டிருக்காங்க. என் கார்டு வந்து 2 வருவாய் கிராமத்தில் இருக்குது, அதை பண்ண முடியுமான்னு கேட்டிருக்காங்க. கூட்டு பட்டாவாக இருக்குது, பண்ண முடியுமான்னு கேட்டிருக்காங்க. நான் தாலுக்கா இல்லை, டிஸ்ட்ரிக் இல்லை, டோட்டலாகவே வேறு இடத்துல இருக்கேன் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. கூடவே வந்து நான் இப்போ வந்து வெளிநாட்டில் இருக்கிறேன், நான் வர்றதுக்கு இன்னும் ஒரு 5-6 மாதம் ஆகும், அப்போ வந்து நான் அதை பதிவு பண்ணிக்க முடியுமா அப்படின்னு கேட்குறாங்க. இப்போ மாற்றி பண்ணிட்டாங்கன்னா பின்னாடி இதை வந்து மாற்றி பண்ண முடியுமா அப்படிங்கிற மாதிரி எல்லாம் கேள்விகள் கேட்டுக்கிட்டு இருக்காங்க. ஓகேங்களா? இது எல்லாத்துக்கும் நாம் வந்து இந்த வீடியோவில் பதில் சொல்ல போகிறோம். என்னென்ன கேள்விகள் அப்படிங்கிறது சைடில் ஸ்க்ரீனில் வந்துக்கிட்டு இருக்கும், ஃபுல் ஸ்க்ரீனாக கூட வரும். ஓகேவா? அதை பாருங்கள். இந்த வீடியோவை தயவு செஞ்சு நிறையா விவசாயிகளுக்கு ஷேர் பண்ணுங்கள். அவங்களுக்கு இருக்கிற ஒரு கன்ஃபியூஷன்ஸ், அந்த புதுசாக வர அட்டையில் அவங்களுக்கு இருக்கக்கூடிய குழப்பங்கள் எல்லாமே இந்த வீடியோ பார்த்து முடிக்கும் போது கண்டிப்பாக தெளிவாகிடும் அப்படின்னு நம்புகிறேன். ஓகேங்களா? ஃபஸ்ட்டு கேள்விக்கு போயிடும். என்னென்னா, நிலம் விண்ணப்பதாரரின் பெயரில் இருக்க வேண்டுமா அப்படின்னு சொல்லி தான் முதல் கேள்வியாக கேட்டிருக்காங்க. கண்டிப்பாக நிலம் வந்து விண்ணப்பதாரரின் பெயரில் தான் இருக்கணும். இந்த ஒரு ப்ராஜெக்டோட நோக்கம் என்ன அப்படின்னா, ஆதார் அட்டையை வந்து பேஸ் பண்ணி தான் அதை கொண்டு வராங்க. ஓகேங்களா? ஆதார் அட்டையை போடும் போது ஆட்டோமேட்டிக்காக ஆதார் ஓடிபி கேட்கும். ஓகேங்களா? ஆதார் ஓடிபி இல்லை அப்படிங்கிறப்ப பயோமெட்ரிக் கேட்கும். பயோமெட்ரிக்கும் இல்லை அப்படின்னா ஐரிஷ் கண் புலி இருக்கு இல்லையா, இதை வச்சு பண்ண முடியும். இப்போ சப்போஸ் ஒரு வெளிநாட்டில் இருக்காரு அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் வந்து அவருடைய கார்டோ ஆதார் கார்டில் இருக்க ஃபோன் நம்பரோ உங்கள் ஃபோனில் லிங்காக இருந்தது அப்படின்னா நீங்கள் அதை பண்ணிக்க முடியும், பிரச்சனை கிடையாது. ஓகேங்களா? கண்டிப்பாக அவங்க பேரில் தான் நிலம் இருக்கணும். யார் ஆதார் அட்டை சப்மிட் பண்ணுறீங்களோ அவங்க பேரில் தான் நிலம் இருக்கணும். அப்போ தான் வந்து அக்செப்ட் ஆகும். குத்தகை ஓட்டுறவங்களோ அவங்களோ இவங்களோ யாரும் இதை பண்ண முடியாது. ஓகேங்களா? ரெண்டாவது, கூட்டுப்பட்டா இருந்தால் பதிவு செய்ய முடியுமா அப்படின்னா கண்டிப்பாக கூட்டுப்பட்டா இருந்தால் பதிவு பண்ண முடியும். ப்ரைமரியாக ஒரு ஆதார் கார்டை கொடுத்து இப்போ ரெஜிஸ்டர் பண்ணிவிடுவாங்க. ஓகேவா? அடுத்த கட்டமாக அடுத்தடுத்த நாட்களில் வரும்போது கண்டிப்பாக அதை வந்து பார்த்திங்கன்னா ஸ்ப்ளிட் பண்ணி எடுத்துகிட்டு போயிடுவாங்க. ஓகேவா? சப்போஸ் விவோவோ இப்போ வந்து இனிஷியலாக அவங்கள்ட்ட மட்டுமே இருக்குது. வருங்காலத்தில் வந்து பார்த்திங்கன்னா அடுத்தடுத்தவங்கள்ட்ட மாறுபடும். என்னென்னா இப்போ சதீஷ் அப்படிங்கிற என் பேரில் மட்டும் இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் என் கூடவே இன்னும் 2 பேர் கூட்டில் வராங்க அப்படிங்கிற பட்சத்தில் அவங்களுடைய ஆதார் கார்டை வந்து பார்த்திங்கன்னா மெர்ஜ் பண்ண சொல்லியிருக்காங்க. ஓகேவா? இந்த விஷயம் வந்து ஃப்யூச்சரில் நடக்கும், நடக்காத போகிறது கிடையாது. கண்டிப்பாக இது ஃப்யூச்சரில் நடக்க போகுது. ஓகேங்களா? ஸோ அதனால் யாரும் பயந்துக்க தேவையில்லை. இப்பொழுதுக்கு என்ன பண்ணுறாங்கன்னா ஒரு சில ஏரியாக்களில் வந்து கூட்டு வந்து பார்த்திங்கன்னா ஜாயின் பண்ணிக்கிட்டு தான் இருக்காங்க.
ஒரு சில ஏரியாக்களில் அது ரிஸ்க் எடுத்து பண்ண வேண்டாம் அப்படின்னு சொல்லி வச்சுருக்காங்க. அதனால் என்ன பண்ணுறாங்கன்னா கூட்டில் வரதை வந்து பார்த்திங்கன்னா அவாய்ட் பண்ணிக்கிட்டு வராங்கன்னா அங்கே வேலிடேட் பண்ண போகிறது என்னமோ ஒரு இது தான். ஓகேங்களா? ஸோ அதுலேயே வந்து கீழே வந்து பார்த்திங்கன்னா farming டைப்பில் கீழே கேட்கும். ஓகேங்களா? ஓனரா இல்லை என்ன அப்படின்னு சொல்லி கேட்கும். அதில் வந்து பார்த்திங்கன்னா ஓனர் ரெண்டல் இது ரெண்டு மட்டும்தான் இருக்கே தவிர கூட்டுக்கு அப்படின்னு சொல்லி ஒரு ஆப்ஷன் இன்னும் முறை கிடையாது. அந்த ஆப்ஷன் எனபிள் ஆகும்போது கண்டிப்பாக அந்த ஒரு விஷயம் பண்ணுவாங்க. ஓகே, ஸோ அதனால் அதை யாரும் பயந்துக்க தேவையில்லை. நீங்கள் இப்பொழுதைக்கு கூட்டில் இருக்கிறவங்க பண்ணாத இருந்தாலும் பிரச்சனை கிடையாது. சப்போஸ் யாராவது பண்ணிட்டாங்க, இப்போ கூட்டில் வந்து 4 பேர் கூட்டில் இருக்கிறோம், அதில் வந்து ஒரு ஆள் வந்து பதிவு பண்ணிட்டார் அவர் பேரில், அப்போ கார்டு ஃபுல்லாக அவர் பேருக்கு போயிடுமா அப்படின்னா கண்டிப்பாக போகாது. ஏன்னா ஒரிஜினல் பத்திரம், கம்ப்யூட்டர் சிட்டா எல்லாத்துலேயுமே உங்கள் பெயர் இருக்குது. அப்படிங்கிறப்ப ஒருத்தர் கூட்டில் இருக்காங்க அப்படிங்கிறத பதிவு பண்ணிட்டு போயிட மாட்டாங்க. அண்ட் உங்களுக்கு இன்னொரு விஷயம் சொல்லணும் இதில் என்னன்னா, இப்போ பதிவு பண்ணுறாங்க இல்லையா, இவங்க பதிவு பண்ணுறது எல்லாமே 100% சரியாக இருக்கா அப்படின்னா கண்டிப்பாக கிடையாது. ஒரு 50 to 60% தான் சரியாக இருக்கும். மீதி 40 to 50% வந்து தப்பாக தான் இருக்கும். ஓகேங்களா? தப்பாக மீன்ஸ் அவங்க பண்ணுறவங்களை நான் குறை சொல்ல கிடையாது. இன்னும் ஃபுல்லாக இம்ப்ளிமெண்ட் ஆகலைங்கிற பட்சத்தில் ஒரு சில ஆப்ஷன்ஸ் வந்து எனபிள் ஆகிருக்காது, அதை வந்து அவங்க பைபாஸ் பண்ணி ரெஜிஸ்டர் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. இது வந்து இப்போ கொண்டு வராங்கன்னு ஒரு 5-6 மாதம், இது வந்து நாளைக்கே அந்த கார்டு வந்து எல்லா விவசாயிகளும் இதை பேஸ் பண்ணி தான் பண்ண போகிறாங்கன்னா கிடையாது. 2026 மார்ச்சில் இருந்தால் வந்து பார்த்திங்கன்னா இது எல்லாத்துக்கும் ஃபுல் ஃப்ளெஜ்டாக கொண்டு வர ஒரு பிளானில் இருக்காங்க. ஓகேங்களா? அதனால் இப்போ நமக்கு அது பிரச்சனையாக வராது. ஓகே, ஸோ அதனால் அது பிரச்சனை கிடையாது. கூட்டில் இருந்து யாராச்சும் ஒருத்தர் பதிவு பண்ணி இருந்தாலுமே நீங்கள் வந்து வருங்காலத்தில் உங்களோட கம்ப்யூட்டர் சிட்டா பட்டா இதெல்லாம் காமிச்சு நீங்கள் வந்து உங்கள் பேரையும் கூட ஆட் பண்ணிக்க முடியும். இது வந்து ஒன்று சிஎஸ்சி சென்டர்ஸில் கொடுப்பாங்க, அந்த டைமில் நீங்கள் பண்ணிக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா village அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ஆஃபீஸர் விஓ ஆஃபீஸில் வந்து வருங்காலங்களில் வரப்போகுது. ஓகேவா? அந்த டைமில் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா கூட்டில் உங்கள் பேரை ஜாயின் பண்ணிக்கலாம், அது பிரச்சனை கிடையாது. ஓகேங்களா? ரெண்டாவது, என் கார்டு வந்து 2 வருவாய் கிராமத்தில் இருக்குது, நான் வந்து இதை வந்து ஒரு வருவாய் கிராமத்தில் தான் பதிவு பண்ண முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது வணக்கம் நண்பரே, 2 வருவாய் கிராமத்தில் நிலம் இருந்தால் தனித்தனியாக 2 வருவாய் கிராமத்தில் பதிவு செய்ய வேண்டுமா அல்லது ஒரே கிராமத்தில் பதிவு செய்தால் போதுமா? அதான் கேள்வி. ஓகேங்களா? இப்போ நான் வந்து ஒரு கிராமத்தில் இருக்கேன், இன்னொரு கிராமத்தில் கார்டு. இப்போ நான் சொந்தமாக தங்கியிருக்கிற கிராமத்தில் நான் பதிவு பண்ணிட்டேன், இன்னொரு கிராமத்துலையும் எனக்கு கார்டு இருக்குது, அதை இங்கே கொண்டாந்து பதிவு பண்ண முடியுமா அப்படிங்கிறதா கேள்வி வருது. அதுக்கு என்ன பதில் அப்படின்னா இது வரைக்கும் பண்ண முடியாது. ஓகேங்களா? ஒரு கிராமத்தில் இருக்கலாம், அந்த கிராமத்தில் மட்டும்தான் பண்ண முடியும். ஸோ இப்போ இருக்கிற ஆப்ஷன்ஸ் என்னன்னா, ஆதார் கார்டை ஃபெச் பண்ணால் நான் வந்து இப்போ தலைவாசலில் இருக்கலாம், தலைவாசலில் தான் எனக்கு கார்டு இருக்குது அப்படிங்கிற மாதிரி தான் வேலை க்ளோஸ் பண்ணி வச்சிருக்காங்க. நான் வந்து வெளியவும் கார்டு வாங்கி வச்சிருக்கலாம் இல்லையா? ஸோ அங்கே வாங்கி வச்சிருக்கக்கூடிய கார்டை வந்து இவங்க வந்து farming பிளேஸ்க்கான ஒரு ஸ்லாட் வந்து இன்னும் கொடுக்கல. என்னன்னா இப்போ ஃபார்மர் வந்து தலைவாசலில் கார்டு இருக்குன்னா தலைவாசல் அப்படின்னு இருக்கு. இப்போ வந்து நம்ம எப்படி சூஸ் பண்ணி போகணும் அப்படின்னா சேலம் தலைவாசல் அப்படின்னு சொல்லி போட்டு அது எந்த village அப்படிங்கிற மாதிரி ஆப்ஷன்ஸ் வந்து ஒரு வாரத்துக்கு முன்னாடி எனபிள் ஆகாது இருந்துச்சு. இப்போ ஒரு சில ஐடியில் வந்து எனபிள் ஆயிருக்கு, அந்த லேண்டை ஆட் பண்ணுறதுக்கு வந்து எனபிள் ஆயிருக்கு ஒரு சில ஐடிஸில். ஓகேவா? ஸோ அதை பேஸ் பண்ணி பார்க்குறப்ப நீங்கள் வெவ்வேறு வில்லேஜாக இருந்தாலுமே நீங்கள் வந்து உள்ளே ஆட் பண்ண முடியும். அதாவது உள்ளே நீங்கள் போய் ஆரம்பத்தில் வந்து உங்கள் ஊர் பேர் மட்டும்தான் வரும். அந்த கார்டு ஆட் பண்ணுறோம் இல்லையா, அந்த இடத்துல நம்ம போய் பார்க்கும் பொழுது இப்போ உதாரணத்துக்கு தலைவாசல் அப்படின்னா தலைவாசல் ரெவன்யூ நம்ம சூஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா அதில் இருக்க சர்வே நம்பர் மென்ஷன் பண்ணால் அங்கே பேர் வந்துடும். இப்போ வீரகனூரில் எனக்கு கார்டு இருக்குன்னா தலைவாசல் மேலே ஆட் பண்ணிட்டு கீழே வீரகனூர் நான் வந்து சூஸ் பண்ணேன்னா வீரகனூரில் அந்த சர்வே நம்பர் போட்டோன்னா அதில் இருக்க டேட்டா அங்கே ஃபெச் ஆகி வந்துடும். ஸோ ரெண்டு ரெவன்யூ வில்லேஜையும் நான் வந்து இதில் ஆட் பண்ணிக்க முடியும். ஒரு சில ஐடிஸில் ஒர்க் ஆகுது, ஒரு சில ஐடியில் அது ஒர்க் ஆகலை. ஓகேங்களா? இதற்கான தெளிவு வந்திருக்கும். நண்பா, எனக்கு 2.5 ஏக்கர் விவசாய நிலம் இருக்குது. அது என் அப்பா பெயரில் உள்ளது. அப்பா இறந்து விட்டார். ஆனால் சில காரணங்களால் இன்னும் பட்டா மாறுதல் செய்யவில்லை. இந்த அடையாள அட்டை பெற முடியுமா? கண்டிப்பாக பெற முடியும். அதுக்கு உங்கள்கிட்ட வந்து பார்த்திங்கன்னா முக்கியமான விஷயம் வாரிசு சான்றிதழ் அப்படிங்கிறது இருக்கணும். வாரிசு சான்றிதழ் இருந்தால் மட்டும்தான் நீங்கள் பெற முடியும், இல்லைனா பெற முடியாது. வாரிசு சான்றிதழ் இருந்துச்சுன்னா நீங்கள் எனக்கு தெரிஞ்ச நேரத்துக்கு பட்டா மாறுதல் பண்ணியிருக்கலாம். ஏதோ அண்ணாந்தம்பி பிரச்சனையோ ஏதோ ஒரு பிரச்சனைகள் என்ன கூட நீங்கள் வாரிசு சான்றிதழ் வச்சு நீங்கள் எல்லாம் ஒத்து போய் பண்ணீங்கன்னா மட்டும்தான் பண்ண முடியும், இல்லைனா அதை பண்ண முடியாது. ஓகேங்களா? அடுத்தது, ஒரு தாலுக்காவில் வீடு நிலம் இருக்குது, இன்னொரு தாலுக்காவில் நிலம் இருக்குது. ஆனால் ஒரு தாலுக்காவில் உள்ள நிலப்பதிவு ஆகுது, அடுத்த தாலுக்காவில் உள்ள நிலம் பதிய முடியவில்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆல்ரெடி அந்த நாலாவது கேள்விக்கு சொன்னதே தான். ஒரு சில ஐடிஸில் எனபிள் ஆயிருக்கு, அவங்க அந்த காட்டை கொண்டாந்து இதில் ஆட் பண்ணுறதுக்கு. ஒரு சில ஐடியில் எனபிள் ஆகலை. அது இன்னும் கொஞ்சம் சாஃப்ட்வேர் வந்து கொஞ்சம் இஷ்யூவாக தான் இருக்குது. ஓகேங்களா? அவங்க அதை மாற்றிட்டாங்க அப்படின்னா கண்டிப்பாக நார்மல் ஆகிடும். என்ன அதாவது அதை மாற்றுறதுனா ஒரு பெரிய விஷயம்லாம் கிடையாது. இப்போ தலைவாசல் அப்படி, அதாவது நான் தலைவாசல் இருக்குன்னா எனக்கு தலைவாசலில் தான் கார்டு இருக்கணும் அப்படின்னு சொல்லி அவங்க ஃபிக்ஸ் பண்ணி வச்சுட்டாங்க. எனக்கு கார்டு வந்து வீரகனூர்லேயும் இருக்கலாம் இல்லையா? ஸோ அந்த ஒரு ஆப்ஷன் அவங்க வந்து எனபிள் பண்ணலை, எந்த village ஆட் பண்ணணும் அப்படின்னு. கீழே ஒன்றும் இல்லை, சேலம் வீரகனூர், வீரகனூரில் எந்த ஏரியா அப்படிங்கிற ஒரு ஆப்ஷனை கீழே ஆட் பண்ணணும். அது விரைவில் ஆட் பண்ணிடுவாங்க. நிறைய ஐடிஸில் அது என்னென்னா கொஞ்சம் சாஃப்ட்வேர் இஷ்யூவாக இருந்தால் அந்த பிரச்சனைகள் இருக்கும். இதெல்லாம் பிரச்சனையே கிடையாது. வருங்காலங்களில் கண்டிப்பாக இதெல்லாம் வந்துடும். ஓகேங்களா? முடிஞ்சு. அடுத்தது, இப்போது நான் வெளிநாட்டில் உள்ளேன், நான் தமிழ்நாட்டிற்கு வரும்போது பதிவு செய்ய முடியுமா? அந்த வெளிநாட்டில் இருக்கவங்களுக்கு வீடியோவோட ஸ்டார்டிங்லேயே நான் சொன்னேன், என்ன சொல்லியிருந்தேன்னா, இது மாதிரி நீங்கள் வந்து வெளிநாட்டில் இருக்கீங்க அப்படின்னா உங்களுடைய ஆதார் கார்டில் இருக்க ஃபோன் நம்பர் உங்கள் வீட்டில் இருக்கவங்களோ உங்கள் அப்பா அம்மாவோ யாரார்ட்டையாச்சும் இருந்துச்சு அப்படின்னா ஆதாரில் லிங்க் ஆகிருக்கக்கூடியது நீங்கள் வந்து நீட்டாக பதிவு பண்ணிக்கலாம், பிரச்சனை கிடையாது. சப்போஸ் அப்படி எதுவுமே இல்லைங்கிற பட்சத்தில் நீங்கள் வரப்போ பதிவு பண்ணிக்கலாம். இது இன்னையோட முடிய போகிற ப்ராஜெக்ட் வந்து ஒரு மாதத்தில் முடிய போகிறதோ அப்படிலாம் கிடையவே கிடையாது. அப்படி சொல்லி யாராவது பயப்படுத்துனாங்க அப்படின்னா தயவு செஞ்சு நம்பாதீங்க. ஓகேவா? ஆனால் இந்த ப்ராஜெக்ட் அப்படிங்கிறது இப்போ தான் ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. இது கிட்டத்தட்ட வந்து இன்னொரு ஒரு மாதம் மார்ச் வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் ஏரியாக்களில், இப்போ எங்கள் ஏரியாக்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இல்லம் தேடி கல்வியில் இருக்கிறவங்க பண்ணிகிட்டு இருக்காங்க. ஒரு சில ஏரியாக்களில் குழுவில் இருக்கவங்கலாம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இப்படி ஸ்பிளிட் ஸ்பிளிட்டாக பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஓகேங்களா? ஸோ இது வந்து அஃபிஷியலாக மார்ச்சுக்கு அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா சிஎஸ்சி கிட்ட ஹேண்ட் ஓவர் பண்ண போகிறதா ஒரு பேச்சு போயிட்டு இருக்கு. சிஎஸ்சி சென்டர்ஸ்னு சொல்லுவாங்க இல்லையா, காமன் சர்வீஸ் சென்டர்ஸ், அவங்கள்ட்ட ஹேண்ட் ஓவர் பண்ணுறாங்க. அதாவது அவங்க ஹேண்ட் ஓவர் மீன்ஸ் அவங்களும் இதை பண்ணலாம், ஏன்னா அங்கே இருக்கிறவங்க ஆல்ரெடி பண்ணிட்டு இருக்கிறதுனால அவங்க பண்ணும்போது ப்ராப்பராக இருக்கும் அப்படிங்கிற பட்சத்தில் அவங்கள்ட்டையும் ஹேண்ட் ஓவர் பண்ணுற ஒரு ப்ராசஸ் போயிட்டு இருக்கு. அவங்கள்ட்ட ஹேண்ட் ஓவர் பண்ணி மேக்ஸிமம் டேட்டாஸை க்ளோஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமேட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா village அட்மினிஸ்ட்ரேட்டிவ்கிட்ட போயிட்டு அதெல்லாம் வெரிஃபிகேஷன் ப்ராசஸில் போய் நிற்கும். ஓகேங்களா? அதாவது இதெல்லாம் பண்ணிகிட்டு இருக்கும்போது வெரிஃபிகேஷன் முடிஞ்சிடும். அதெல்லாம் ரீவெரிஃபிகேஷன் அப்படிங்கிறது விவோ ஆஃபீஸில் போய் தான் கன்ஃபார்ம் ஆகும். ஸோ அந்த இடத்துல கூட நம்ம எந்த மாடிஃபிகேஷன் வேணாலும் பண்ணிக்கலாம், பிரச்சனை கிடையாது. அதனால் யாருமே பயப்பட தேவையில்லை.
பயப்படாத, இப்போ பண்ண முடிஞ்சவங்க பண்ணுங்க, இல்லை அப்படிங்கிறவங்க வருங்காலங்களில் பண்ணிக்கலாம். மார்ச்சுக்கு அப்புறம் சிஎஸ்சியில் வந்துடும். இப்போ இதுவே ஒரு மாதம் இருக்குது, நீங்கள் பொறுமையாக கூட பண்ணிக்கிட்டே போகலாம். ஏன்னா அந்த பட்டாச்சட்டா எடுக்கிற சர்வர் இருக்குது பார்த்தீங்களா, அந்த அளவுக்கு கிராஷ் ஆகிட்டு இருக்குது. இந்த ஒரு வீடியோ ரிலீஸ் ஆனதுலேருந்து, நம்ம வீடியோவில் இந்த ஒரு விஷயம் ரிலீஸ் ஆனதுலேருந்து 12ஆம் தேதிக்கு பக்கமாக இந்த நியூஸ் வந்துச்சு. 14ஆம் தேதியில் இருந்து அந்த சர்வரை காலையில் 9 மணிலேருந்து சாயந்தரம் 6 மணி வரைக்கும் ஆக்சஸே பண்ண முடியலை. போனால் எக்ஸிட் ஆகிட்டே இருக்குது, ஓடிபி வராது, அது இதுன்னு ஏகப்பட்ட பிரச்சனைகள் வந்துக்கிட்டே இருக்குது. காரணம் என்னென்னா, எல்லா மக்களும் ஒரே நேரத்தில் சிட்டா போட்டு இதை நம்ம பதிவு பண்ணிட்டோம், இல்லை நம்ம கார்டு இல்லாத போய்டும், அது இல்லாத போய்டும், இது இல்லாத போய்டும்னு பயப்படுறது மட்டும்தானே தவிர வேறு எதுவுமே கிடையாது. நம்ம கார்டு நம்மளை விட்டு எங்கே போயிட போகுது? ஸோ இன்றைக்கே வந்து பதிவு பண்ணி நாளைக்கே நம்ம பேருக்கு வந்துருமானாலாம் கிடையாது. இது டெம்பரரியாக ஒன்று ப்ராசஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இதெல்லாம் ஃபைனலைஸ் ஆனதுக்கப்புறம் கார்டுன்னு ஒன்று வந்து பார்த்திங்கன்னா ப்ரொவைட் பண்ணுவாங்க. அதுவுமே எனக்கு தெரிஞ்சு வியூ ஆஃபீஸ் மூலயமா, village அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ஆஃபீஸ் மூலயமா தான் ப்ரொவைட் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். ஓகேங்களா? ஸோ அதனால் யாரும் பயப்படாத, பொறுமை காற்று விஷயத்தை பார்த்துக்கலாம். வீடியோ பார்த்த நண்பர்கள் நன்றி. மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு இன்னும் நிறைய விவசாயிகளுக்கு ஷேர் பண்ணுங்கள். இது சம்மந்தமாக வேறு ஏதாவது உங்களுக்கு கேள்விகள் இருந்துச்சு அப்படின்னா கீழே கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நன்றி.